மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாஜகவுடைய மாவட்ட கோட்ட பொறுப்பாளர்களோடு முக்கிய நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்தியிருக்கிறார். தற்பொழுது பாஜகவுடைய பொதுச் செயலர் திரு கரு நாகராஜன் நம்மிடம் இருக்கார். சார், இன்னைக்கு வந்து மத்திய அமைச்சரோடு ஒரு கூட்டம் நடத்திருக்காங்க, என்ன மாதிரியான ஆலோசனை நடத்தப்பட்டது?
இல்லை, இது இது கூட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு சந்திப்பு. புதிய மாவட்ட தலைவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிற மாவட்ட தலைவர்கள், புதிய மாவட்ட தலைவர்கள், மாநில இங்க இருக்கிற மாநில நிர்வாகிகள் எல்லாரையும் கூட கூப்பிடல, ஒரு சிலரை கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு அவங்களோட ஒரு சிற்றுண்டி இருந்துட்டு நாட்டு நடப்பு என்ன, தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலைமை என்னன்னு பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த அளவிற்கு அவர்களுக்கு நல்லது செய்திருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களுக்கு எத்தனை திட்டங்களை அள்ளி கொடுத்திருக்கிறார் என்ற விவரங்களை எல்லாம் சொன்னாங்க. நேற்றைக்கும் பேட்டியில சொன்னாங்க. அது மிகப்பெரிய வரவேற்பு மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போகணும், மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை தீர்க்கணும், நம்ம திட்டங்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசும் திட்டமிட்ட அரசியலுக்காக நிறைய பிரச்சனைகளை வந்து இவங்களே உருவாக்கி இவங்களே அதுக்கு மசோதாக்கள் நிறைவேற்றுறது, இவங்களே வந்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஒரு தவறான தகவலை கொடுக்கறாங்க. அவங்க சொல்றத ஒண்ணு செய்யறத ஒன்னா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரணும், அதுக்கெல்லாம் நீங்க கடுமையா உழைக்கணும்னு பேசுறாங்க. ரொம்ப ரொம்ப யதார்த்தமான மீட்டிங், பெரிய அஜெண்டாலாம் ஒண்ணுமே இல்லை. எல்லாருக்கும் அவங்க மனசு விட்டு ஏதாவது கேட்கிற கருத்துக்களுக்கு பதில் சொன்னாங்க. அவங்களும் சில விஷயங்களை சொன்னாங்க.
குறிப்பா வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், இது மாதிரி பல திட்டங்களுக்கு தமிழகத்துக்கு வந்து பணம் நிதி ஒதுக்கப்படவில்லை, நிலுவைத் தொகையை வழங்கலைங்கிற மாதிரி தொடர்ந்து தமிழக அரசு குற்றச்சாட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏதாவது மத்திய அமைச்சர் பதில் சொல்லியிருக்காங்களா?
சார், ஏற்கனவே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் தெளிவா சொன்னாங்க, நம்மளை விட இரண்டரை மடங்கு ஜனத்தொகை உள்ள யூபிக்கும் முப்பத்தி எட்டாயிரம் கோடி தான் ஒதுக்கி இருக்கு, தமிழ்நாடுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு அப்படிங்கிறாங்க. எழுபத்தி ஒன்பது லட்சம் பேர் பதிஞ்சு வச்சிருக்காங்க, அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் சராசரி வேலை பார்க்கறாங்க. நூறு நாள் வேலை திட்ட சம்பளம் நூத்தி நாற்பது ரூபாய் இருநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயா உயர்த்தி நீங்க முன்னூத்தி பதினாறு வரைக்கும் உயர்த்தி இருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ரெண்டாவது, மற்ற மற்ற வேலைகள் மாதிரி ரெகுலர் அன்னைக்கு காலையில போய் இந்த வண்டியை எடுப்போம், அந்த டிரைவர் ஓட்டுவாரு, இதை மண் அடிப்பாரு, இதுல இது பண்ண, அப்படி கிடையாது. இது வந்து என்னைக்கு எந்த திட்டத்துக்கு என்ன வேலை பாக்கி இருக்கோ அந்த வேலையை செய்யற திட்டம். அதன்படி ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர்களும் ரிப்போர்ட் பண்ணி அதுக்குள்ள பணம் வந்துகிட்டு தான் இருக்கு. இந்தியாவிலேயே அதிகம் பயன்படுத்துறது நூறு நாள் வேலை திட்டத்தினுடைய தொகையை நம்ம தமிழ்நாடு தான் பயன்படுத்திட்டு இருக்கு. ரெகுலரா நிர்வாக செலவுக்கானது தொள்ளாயிரம் கோடி, மீள மூவாயிரம் கோடி, அதையும் மாசம் மாசம் அவங்க பேங்க் அக்கௌண்ட் நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். எங்கேயுமே ஒரு பக்கம் வளர்ச்சி வளர்ச்சின்னு ஓடிட்டு இருக்கோம், தமிழ்நாடு முதல் தமிழ்நாடு முதல்ங்கிற ஒரு நாள் ஒரு பக்கம் இந்த இந்த வேலை வாய்ப்பு அதிகமா எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு. இது அங்கங்க எல்லாம் கரெக்டா ரிப்போர்ட் எல்லாம் பார்த்து தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. எதுவுமே பெண்டிங் இல்ல. பெண்டிங் வச்சா எப்படி வேலை நடக்கும்? ஒரு ரெகுலரா நீங்க அஞ்சு மாசம் பில்லு கொடுத்துருக்கீங்க, நாலு மாசம் பில்லு கொடுத்து ஒரு மாசம் கரெக்ட் பண்ணி அடுத்த மாசம் வரணும், அது பெண்டிங்கா? அது வஞ்சகமா? அது தமிழ்நாட்டை ஏமாத்துறதா? எவ்வளவு பெரிய பிராடு பொய் சொல்லிட்டு இருக்காங்க. இது ரெகுலரான திட்டம். வெறும் போலித்தனமான நீங்க மஸ்டர் ரோல் ஊழல் மாதிரி போலித்தனம் பட்டியலை வச்சுக்கிட்டு வேலையே பார்க்காம சம்பளம் கொடுத்துக்கிட்டு சம்பளத்தை எடுத்து ஏமாத்துறவங்களுக்கு எல்லாரும் கிடுக்கி பிடி போட்டு அவங்க அவங்க பேங்க்ல பணம் கொடுக்கறதுல இவங்கெல்லாம் தாங்க முடியல. இதுலயும் எவ்வளவு ஊழல் நடக்குங்கிறத கண்டுபிடிக்க தான் போறாங்க. எந்தவித குறைபாடு இல்ல, திட்டம் சிறப்பா நடக்கும்.
தேர்தல் பணிகள் குறித்தோ தேர்தல் வியூகம் குறித்தோ புதிய தலைவர் தேர்வு குறித்தெல்லாம் பேசப்பட்டதா இந்த கூட்டத்தில்?
அம்மா தேர்தல் வியூகங்கிறதெல்லாம் எதுவுமே கொடுக்கல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஜெயிக்கணும். ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டரும் தலைவர்களும் அதுக்காக உழைக்கணும். தேசிய சிந்தனை உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க வெற்றி பெறணும். நாடு ஒற்றுமையா இருக்கணும், நாடு வளர்ச்சி பண்ண நினைக்கிற கட்சியோட ஆட்சி இங்க வரணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் சொல்லிருக்கேன்.
பிரதமர் நரேந்திர மோடி இன்று தமிழகம் வந்திருக்கார், அதனோட தாக்கம் எப்படி இருக்கு?
இல்ல, அவர் தமிழகத்துக்கு எப்ப வந்தாலும் மக்கள் அவருக்கு ஒரு உற்சாகமான மனநிலையில இருப்பாங்க. அதுவும் இன்னைக்கு ஒரு நல்ல நாள், ஒரு ஆன்மீக திருநாள், ராம நவமி. இந்த ராம நவமிக்கு ராமநாத சுவாமி கோயிலுக்கு வர்றாரு. பாம்பன் பாலம் இன்றைக்கு ஏழாம் தேதியிலிருந்து பொதுமக்களுக்கு ரயில் போக்குவரத்துக்கு தொடங்கி விட போகுது. அதை இந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறாரு. எட்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடிக்கு நல்ல திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். அவர் வரும்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கிற மாதிரி இன்னைக்கு இந்த புதிய திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஆன்மீக பயணம் மட்டுமல்ல, மத்திய மத்திய அரசுடைய திட்டங்களை இங்க தொடங்கி வைக்கிறது, பாம்பன் பாலத்தை மக்களுக்கு அர்ப்பணிக்கிறது. அவருடைய வருகை இன்றைக்கு ராம நவமி அதுமா இங்கே வர்றது, அதுவும் ராமாயண தொடர்புடைய இலங்கைக்கு போயிட்டு நேரா ராமேஸ்வரம் வந்து ராமேஸ்வரத்துல டெல்லிக்கு போறது ஒரு சிறப்பு. அந்த அடிப்படையில பார்க்கிறோம். பிரதமர் எங்க இருந்தாலும் எங்க போனாலும் அவரை பத்தி பேச்சு தானங்க இந்தியா பூரா இருக்கு, தமிழ்நாட்டில இருக்கு. நேற்று தாய்லாந்து போகும்போது பேசணும், இலங்கை போகும்போது பேசணும், தமிழ்நாடு போகும் வரும்போது இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியா உணர்றோம், அவ்வளவுதான்.
காங்கிரஸ் கட்சி வந்து கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்துறாங்களே.
அவங்க கருப்பு கொடி காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா காங்கிரஸ் மக்கள் மறந்து ரொம்ப நாளாச்சு. செல்வ பெருந்தகைக்கு என்ன வேணும்? ஸ்டாலின் அவர்களுடைய கண் ஜாடை எப்போ இருந்துட்டே இருக்கணும், நம்பர் ஒன்னு. நம்பர் ரெண்டாவது, மாநில தலைவரை மாத்த போறாங்க மாத்த போறாங்கன்னு செய்தி வந்துகிட்டே இருக்கு. காங்கிரஸ்ல இருபத்தி மூணு மாவட்ட தலைவர்கள் போய் செல்வ பெருந்தகை மாத்த சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ராகுல் காந்திட்ட. இப்படிப்பட்ட நிலையில பாருங்க நான் கருப்பு கொடியெல்லாம் காட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே ஐநூத்தி முப்பது கோடி ஊழல் இந்த மெட்ரோ விஷயங்கள்லையும் சரி, ஜேசிபி வாங்கினதுலையும் சரி, அந்த சுத்திகரி சுத்திகரிப்பு பணிகளுக்கான எந்திரம் வாங்கினதுல சரி, இவங்களே ஒரு டம்மி கம்பெனியை உருவாக்கி டம்மி ஆளை போட்டு அந்த ஊழல் வெளியில வரப்போகுது, அது சிபிஐ வரைக்கும் என்கொயரி போக போகுது. இதெல்லாம் மறைக்கிறதுக்கு எல்லாத்தையும் பாருங்க நான் இருக்கேன்னு காட்டுறதுக்கு தான் கருப்பு கொடி பயன் மொழிய. ராமேஸ்வரத்துல ஐயா இருக்காரு, இவர் கிண்டியில கருப்பு கொடி காட்டுறாரு. இதனால என்ன நடக்க போகுது? இது முழுக்க முழுக்க அரசியலுக்காக ஒரு நாடகம்.
முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வந்து மத்திய நிதியமைச்சரை நேற்று இரவு சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்போட பின்னணி என்னவா இருக்கு?
இல்ல, அது எனக்கு அந்த விஷயம் தெரியல. நன்றி
ஏதாவது அரசியல் மாற்றம், கூட்டணி மாற்றம், அது மாதிரி ஏதாவது ஒரு புதிய வியூகம் ஏதாவது இருக்கு?
சார். சார் இதுக்காக இல்ல சார், இப்ப நீங்க கேட்கிற கேள்விக்காக சார். மாற்றம் ஒன்றே மாறாதது.